Hello friends, mister VOT Tamil. குரு பார்வை உங்கள் மேல் விழ செல்ல வேண்டிய கோயில். ஒரு மனிதன் ஜாதக கட்டத்தில் குரு பார்வை ரொம்பவும் முக்கியம். குரு பார்வை இருந்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். சில பேருக்கு ஜாதக கட்டத்தில் குரு பார்வை சுத்தமாக இருக்காது. குரு திசை நடப்பவர்கள், குரு வக்கிர நிலையில் இருப்பவர்கள், குரு தோஷத்தால் திருமணமாகாமல் இருப்பவர்கள், பண கஷ்டத்தில் அவதிப்படுபவர்கள் எல்லாம் ஒரு முறை இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க. குரு பார்வை உங்கள் மேல் விழ கஷ்ட காலத்தில் இருக்கும் உங்களை குரு பகவான் கை கொடுத்து தூக்கி காப்பாற்றி விடுவார். குறிப்பாக நீங்கள் புனர்பூசணம், விசாகம், புராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கான பிரத்யேக கோயில் இதுவாகத்தான் இருக்கும். உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோயிலுக்கு சென்று ஒரு முறையாவது குரு பகவானை வழிபாடு செய்துவிட்டால் போதும், உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் குரு பார்வை பார்க்க கோடி நன்மைகள் நீங்கள் பெற்றுவிடலாம். சரி, இந்த கோயில் எங்கு இருக்கிறது, எந்த கிழமைகளில் இந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த கோயில் காஞ்சிபுரம் கோவிந்தவாடியில் உள்ளது. காஞ்சிபுரம் கோவிந்தவாடி தட்சிணாமூர்த்தி கோவில். இந்த கோயிலில்தான் தட்சிணாமூர்த்தி மூலவராக இருந்து பக்தர்களுக்கு அருள் பாவிக்கின்றார். ஜாதகத்தில் குருவால் பிரச்சனை உள்ளவர்கள் வியாழக்கிழமை அன்று இந்த கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லா சிவன் கோயில்களிலும் தட்சிணாமூர்த்தி சந்நிதி கருவறையை சுற்றி இருக்கும் சுவற்றில்தான் இருக்கும். ஆனால் இந்த கோயிலில் மூலவராக தட்சிணாமூர்த்தி இருப்பதால் இது குரு பகவானுக்கு உரிய ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. சில பேருக்கு ஜாதகத்தில் குருதோஷம் இருக்கும். இதனால் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காமல் கஷ்டப்பட்டு வருவார்கள். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இந்த கோயிலுக்கு ஒரு முறை சென்று வரலாம். மேலே குறிப்பிட்டது போல் புனர்பூசணம், விசாகம், போராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை இந்த குரு பகவானை தரிசனம் செய்வது சிறப்பான பலனை தரும். இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த குரு பகவான் கோயிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். மற்றபடி ஜாதகத்தில் குரு திசை நடப்பவர்கள், குரு வக்கர நிலையில் இருப்பவர்கள் எல்லாம் வியாழக்கிழமை சென்று குரு பகவானை வழிபாடு செய்வது ரொம்பவும் நல்லது. குரு பகவானுக்கு உங்கள் கைகளால் கொண்டை கடலை மாலை கட்டி கொண்டு போய் சாத்தலாம். 2 மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யவும். அதேபோல் நீங்கள் குரு பகவான் கோயிலில் தேங்காய் தீபம் ஏற்றுவது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. திருமணம் நடக்காதவர்கள் இந்த கோயிலில் இருக்கும் அம்பாளை வழிபாடு செய்தால் கூடிய சீக்கிரம் திருமண பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடந்து முடிந்த பிறகு வந்து கோவிலில் தேங்காய் தீபம் ஏற்றி தங்களுடைய வேண்டுதலை பக்தர்கள் நிறைவேற்றி செல்வார்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.